Bakthiglitz நேயர்களுக்கு காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். வணக்கம். நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது மகர ராசி நேயர்களுக்கான கோச்சார ரீதியான பலாபலன்கள். இம்மாதத்தில் இரண்டு, அதாவது தனாதிபதி ஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு அட்டமாதிபதி என கூடக்கூடிய சூரியன் அங்கே அமர்கிறார். இது எந்த விதத்தில் தங்களுக்கு பாதிப்பை தரும் என்று நாம் இப்பொழுது பார்த்தோமானால், உங்களுக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியனானவர் இரண்டாம் வீட்டில் அமரும் பொழுது ஆயுள்காரகன் ஆக இருந்து சனி ஆயுள்காரகன் ஆட்சியில் இருந்தும் இவர் சூரியன் அங்கே பகை கிரகமாக சனியுடன் சேர்ந்து அமர்வதினால் உடல் ரீதியாக உஷ்ண ரீதியான பல பிரச்சனைகளை சந்திக்க கூடும். இவைகளிலிருந்து நீங்கள் உங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் எனில் நீங்கள் கட்டாயமாக காலையில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதே போன்று கூடுமான மட்டும் உங்களை முடிந்த மட்டும் சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு உங்களுடைய அன்றாட தொழில்களில் நீங்கள் செய்வது மிக மிக முக்கியமாக அமைகிறது. அது மட்டுமின்றி மகரத்தை பொறுத்தவரையில் எப்பொழுதுமே உங்களுக்கு சூரியன் ஒரு ஆகாத நிலைப்பாட்டிலேயே இருப்பார். எனவே நீங்கள் உங்களை மிகவும் அவசியமாக நீங்கள் ஜாக்கிரதையாக உங்களுடைய உஷ்ண சம்பந்தப்பட்டது, அதாவது ஹை பிபி, அப் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உஷ்ணமாக வந்து உணவு உள்வது, காரமான உணவு உள்வது போன்றவையை இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. உங்களின் ஒன்றாம் வீட்டில், அதாவது ராசியிலேயே இந்த மாதத்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன் அமர்கிறார்கள். இதை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாகவே சுக்கிரன் வருகிறார். மற்றபடிக்கு அவர் தொழிலுக்கு அதிபதியாகவும் வருகிறார். இதை பொறுத்தவரையில் ஒரு நல்ல காம்பினேஷன். இதை பொறுத்தவரையில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இங்கே இருக்க போவதில்லை. இதை பொறுத்தவரையில் பார்த்தீர்களானால் ஒன்றாம் இடத்திலே வருவதினால் இப்பொழுது புது புது முயற்சிகள் நீங்கள் தொழில் ரீதியாக எடுப்பதில் எந்த சிக்கல்களும் இல்லை. ஆறுக்கு அதிபதியான புதன் ஒன்பதுக்கும் அதிபதியாகி வந்து ஒன்றாம் வீட்டில் இருப்பதினால் உடல் ரீதியான கவனம் மற்றும் திருப்பி திருப்பி நான் கூறுவதை போல உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேண்டுமெனில் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் கூட செய்து கொள்ளலாம், தவறில்லை. நீங்கள் ஒரு மத்தியம வயதுக்காரர் என்றால் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் செய்து கொள்ளலாம், அதில் எந்த தவறும் இல்லை.
மற்றபடிக்கு நான் சொன்ன பரிகாரங்களை செய்தாலே போதுமானது. உடல் ரீதியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸசைஸ் ஏதேனும் விதத்தில் சைக்கிளிங் செய்வதோ ஜாகிங் செய்வதோ ஏதேனும் ஒன்றை செய்து வந்தாலே போதுமானதாக அமையும். நாம் இப்பொழுது வரைக்கும் கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்கள் தெரிய வேண்டும் எனில் நீங்கள் கீழே கண்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுக்கான தனிப்பட்ட முறைக்கான ஜாதகத்திற்கான பலாபலன்கள் பரிகாரத்துடன் கேட்டு செல்லலாம். கட்டணம் உண்டு. அதே போல டிஸ்பிளேயில் உள்ள மெயில் ஐடிக்கு தங்களுடைய ஏதேனும் ஒரு ஜாதக ரீதியான கேள்விக்கு இலவசமாக கட்டணமின்றி பதில் அனுப்பி வைக்கப்படும். அதற்கு தாங்கள் தங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடத்திற்கான டீட்டெயிலை அந்த கேள்வியுடன் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் இந்த டீட்டெயில்ஸ் இல்லை எனில் கோச்சார ரீதியாக அன்றைக்கு பிரசன்னம் பார்த்து உங்களுக்கான பதில் இலவசமாக அனுப்பி வைக்கப்படும்.